கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் 1 கொரிந்தியர் 15 அதிகாரம் 57 வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு விவசாயியும் அவருடைய நண்பரும் காட்டில் வாத்துக்களை பிடிப்பதற்காக சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் கடவுளை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது விவசாயின் நண்பர், நீர் எப்போதும் உமக்கும் சத்ருவுக்கும் இடையே நடக்கும் போராட்டத்தை பற்றி கூறுகிறீரே, நான் ஒரு கிறிஸ்தவனும் அல்ல, ஆனால் எனக்கு அந்த மாதிரி போராட்டங்கள் எதுவுமே இல்லையே என்று கூறினார். அதற்கு அந்த விவசாயி சொன்னார், நாம் இப்போது வேட்டையாட போகிறோம். அதில் 2 வாத்துக்கள் அடிபட்டு ஒன்று இறந்து போகிறது, மற்றது தப்பி ஓட பார்க்கிறது. இதில் எதை நீர் பின்தொடர்வீர் என்று கேட்டார். அதற்கு நண்பர், தப்பி ஓட பார்ப்பதை தான், ஏனென்றால் இறந்து கிடப்பதை நாம் எப்போது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாமே என்று கூறினார். அப்பொழுது விவசாயி, சாத்தானுக்கு தெரியும் நீர் இறந்து போன வாத்து என்று கூறினார். கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்களை குறி வைத்து சாத்தான் எப்போதும் தாக்குதலை அனுப்பி கொண்டே இருப்பான். ஏனென்றால் நாம் கர்த்தருக்கு என்று எதையும் செய்ய துணிந்தவர்கள் என்றும், இவர்களை விட்டு வைத்தால் உலகத்தையே கலக்கி விட்டு வந்து விடுவார்கள் என்றும் அவனுக்கு தெரியும். அந்த பயத்தினால அவன் நம்மோடு போராடி கொண்டே இருப்பான். ஆனால் அவன் என்றும் தோற்று போனவன். அவன் ஒரு நாளும் நம்மை ஜெயம் கொள்வதில்லை. நாம் போராடி அவனை மேற்கொள்வோம். ஏனென்றால் ஜெய கிறிஸ்து நம் பக்கம் இருக்கிறார். நான் கர்த்தரை விசுவாசித்து அவருடைய வழிகளில் நடக்கிறேன். ஆனால் எனக்கு எத்தனை சோதனைகள், எத்தனை பாடுகள் என்று சொல்கிறீர்களா? யோபு தன் காலத்தில் வாழ்ந்தவர்களில் தேவனே மெச்சிக்கொள்ளும் அளவு நீதிமானாய் வாழ்ந்தான். அவனையும் சாத்தான் விட்டு வைக்கவில்லை. அவனுக்குரிய எல்லாவற்றையும் தேவனுடைய அனுமதியோடு பறித்து கொண்டான். ஆனால் கடைசி வெற்றி யாருக்கு? நிச்சயமாக யோபுக்கு தான். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆசீர்வதித்தார். 14,000 ஆடுகளும் 1000 ஒட்டகங்களும் 1000 ஏர்களும் 1000 கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். யோபு 42 அதிகாரம் 12-13 வசனங்களை நாம் வாசிக்கிறோம். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள், வெற்றி நமக்கு தான். நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்வீர்கள். தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ரோமர் 8:31 நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய போராட்டம் நாம் காண்கிற மனிதர்களோடு அல்ல. வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அதிகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. எபேசியர் 6 அதிகாரம் 12 வசனத்துல நாம் இதை பார்க்கிறோம். நாம் காண்கிற மக்கள் நமக்கு எதிரிகள் அல்ல. அவர்களுக்கு பின்னாக இருந்து கிரியை செய்கிற பிசாசின் தந்திரங்களே நமக்கு எதிரிகள். நாம் சாதாரண மனிதர்களோடு சண்டையிட்டு வழக்காடி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அவர்களுக்கு பின்னாக எதிராக வரும் போது அவர்களுக்கு பின்னாக கிரியை செய்கிற அந்தகார சக்திகளை இயேசுவின் நாமத்தில் நாம் கடிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர்களுக்கு முன்பாக அல்ல, மனதில் கடிந்து கொள்ள வேண்டும். நம் ஜெபங்களில் கடிந்து கொண்டு ஜெபிக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தில் உள்ள வல்லமையால் அவைகள் தோற்கடிக்கப்பட்டு பறந்தோடி போகும். எந்த பெரிய போராட்டம் என்றாலும் இறுதி வெற்றி நமக்கே. ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று சோர்ந்து போகாதிருங்கள். இயேசுவின் நாமம் என்கிற பெரிய ஆயுதம் நம் கைகளில் உண்டு. அதற்கு மேலாக எந்த அதிகாரமும் இல்லை, எந்த வல்லமையும் இல்லவே இல்லை. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எல்லாவற்றையும் செய்யக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. நம் கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்கள் கைகளை போருக்கும் எங்கள் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற எங்கள் கன்மலை ஆகிய கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சத்ருவோடு செய்யும் போராட்டங்களில் எங்களுக்கு எப்போதும் வெற்றியையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. தோற்று போன சத்ருவோடு நாங்கள் செய்யும் போராட்டங்களில் எங்களுக்கு என்றும் வெற்றி உண்டு என்பதை அறிந்து அதை கொடுக்கிற எங்கள் தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.